அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சின்ன கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். அதாவது நோக்கம் உயர்ந்தது. ஒரு காட்டில் ஒரு வீடு, அதில் ஒரு அப்பா ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒருத்தவன் வந்து வில்லெறிவதில் வல்லவன், அவன் பேர் வேலன். ஒருவன் வந்து அம்பு எய்வதில் வல்லவன், அவன் பேர் வில்லன். வேலவன் வில்லவன் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, வேட்டையாடுவதில் வல்லவர்கள். ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட போகிறாங்க, சுற்றி திரியிறாங்க. அந்த வேலன் வேல் எறிகிறான், ஒரு முயல் ஆட்டுக்குது. முயலை வேல் எறிந்து கூட்டு வந்துடுறான். அப்பா கேட்குறாரு வேலனை பார்த்து, என்னடா இன்றைக்கி வேட்டையாடின? முயல் வேட்டையாடினேன்னு சொல்கிறான். அப்புறம் பெரிய பையன் இன்னொரு பையனை வில்லனை பார்த்து கேட்குறாரு, நீ என்னப்பா நீ வே தலை குனிஞ்சு நிற்கிற, ஏன் வேட்டையாடலையா, ஒன்றும் உனக்கு ஒன்றும் கிடைக்கலையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா, நான் ஒரு காட்டு யானை ஒன்று வந்தது, அந்த யானை மீது வேல் எறிந்தேன், அது அது நொடிக்குள் ஓடி தப்பிச்சுக்கிச்சு, அதனால் என்னால் ஒன்றும் இன்றைக்கி கொண்டு வர முடியல அப்படின்னு சொன்னான். உடனடியாக அந்த மகனை கட்டி தழுவி கொண்டு, நோக்கம் உயர்ந்தது மகனே, உன்னுடைய நோக்கம் உயர்ந்தது. சிறிய ஒரு ஒரு விலங்கை வேட்டையாடுவதை விட பெரிய விலங்கை வேட்டையாட நினைத்தாயே, அதாவது தோல்வி, பெரிய விலங்கை வேட்டையாட நினைத்து தோல்வி அடைந்தாலும் அதுதான் சிறந்தது. ஒரு சிறிய நோக்கத்தோடு நாம் செயல்படக்கூடாது. பெரிய நோக்கத்தை அடைவதில் வெற்றி அடையலைனாலும் பரவாயில்ல, இந்த உலகம் நம்மளை புகழ்ந்து பேசும். அதனால் நம்ம நினைக்கிற லட்சியம் சிறிய லட்சியமாக இல்லாமல் பெரிய லட்சியமாக இரு இருந்தால் இந்த உலகம் நம்மை புகழும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சிறிய விலங்கை வேட்டையாடுவதில் பெருசு இப்போ புகழ் கிடையாது. இதுவே ஒரு நம்மை நமது வலிமைக்கு மீறிய ஒரு விலங்கை நம்ம வேட்டையாடும் போது அது உயர்ந்த ஒரு வேட்டையாக இருக்கும், அது வலிமை மிகுந்த ஒரு வேட்டையாக இருக்கும். அதனால் எல்லாரும் போற்றப்படுவார்கள். நீ வேலெறிந்து வே அம்பு எறிந்து தோற்றுதான் போனாய், ஆனால் வெற்றி நீதான். ஏனால் நீ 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 எய்தது யானையை, யானையை குறிவைத்தாய். அதனால் மகனே உன்னை நான் பாராட்டுகிறேன். அதே மாதிரி சின்ன மகனையும் பாராட்டுறாரு. நீ வந்து முயலை பிடிச்சிட்டு வந்தாலும் சிறிய லட்சியத்துக்காக நீ போராடுகிறாய், அதை விட்டு விட்டு பெரிய லட்சியத்தை நோக்கி தான் நம்ம போகணும் அப்படின்னு அப்பா அறிவுரை சொல்கிறாரு. காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது அப்படிங்கிற குறள். இந்த குறள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ காட்டு முயலை குறிவைத்து கொன்ற அம்பினை விட யானை மீது வீசி குறி தவறிய வேலை ஏந்துவது சிறந்தது. அதுபோல் அதுபோல் தம்மினும் சிறிய பகைவனை வெல்ல நம்ம நினைக்கிறத விட நம்மை விட வலிமை மிகுந்த ஒரு வீரனோடு மோதி தோல்வி அடைவது சிறந்தது தான். அதனால் இந்த உலகம் நம்மளை ஒன்றும் சொல்லாது, பரவாயில்லடா அவன் பெரிய வீரன் அப்படின்னு தான் நம்மளை போற்றும். அதனால் நம்ம லட்சியங்கள், அதாவது உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு இந்த கதை மூலம் சொல்ல வராங்க. இதில் ஒரு பழமொழி இருக்கிறது. முடிந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.